குமார் அண்ணா ஹாய் ஹாய்ண்ணா. அண்ணா, அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டால் தான் பழையபடி வியூஸே வரும்னு திரும்ப போட்டிருக்கேண்ணா.
யாரு கோவிந்தராஜ், வாங்க வாங்க வாங்க, வணக்கம்.
அண்ணா, ஒரு நபர் தான் காட்டுது இல்லை. ஆமாம் ஆமாண்ணா.
அண்ணா போட்டு போட்டேன். இன்னைக்கு தான் நான் மதியம் போடு போடுனாங்க. அங்கதானா தேடி போறேன். சப்போர்ட் ஐடினாலும் மாற்றி மாற்றி கமாண்டு போட்டுக்கலாம் பேசிக்கலான்னு அங்கே தான் போகிறாங்க. லைவ்ல ஸ்பேனர் கொடுத்தவங்களாம் வேற வேற நான் பார்த்தேன். இப்ப சரி கட் பண்ணி கட் பண்ணி போடலான்னு தான் திரும்ப ஒரு தடவை போட்டேன் நான். இந்த கட் பண்ணி கட் பண்ணி போட்டாங்கன்னா வியூஸ் வரும். நிறைய பேருக்கு ஆள் நிறைய நிற்கிறாங்க. நம்ம ஒழுங்காக போடுறது இல்லைல்ல. ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் போட்டேன். அதான் திரும்ப ஸ்டார்ட் பண்ணி. மீன் குழம்பா சாப்பிட்டீங்க? ஆ அண்ணா சொல்லுங்கண்ணா. அடிக்கடி லைவ் போட்டால் தான் ஆமாம் ஆள் ரெகுலராக வருவாங்க. வராங்கண்ணா. இங்கே வியூஸ் நிறைய இல்லைன்னா வேறு வேறு லைவுக்கு போயிடுறாங்க. இப்போவும் ஒரு லைக் போட்டேண்ணா. ஓகே ஓகே, எனக்கு ஒரே ஒரு லைக் தான் காட்டுது. அது அண்ணா வியூஸ் நிறையா இருந்தால் ஆள் நிறையா வராங்க, வழி வராங்க. நம்ம அவங்களோட ஒருத்தவங்களோட லைவுக்கு போடலாம் கூட வியூஸ் இல்லைன்னு வச்சுக்கிங்க, சப்போர்ட் ஐடி கூட வேறு வேறு லைவுக்கு ஓடி போயிடுறாங்கண்ணா. எங்கே வேறு வேறு லைவ்லனா போய் அரட்டை அடிக்கலாம்ல, அதுக்காக வேறு வேறு லைவில் பார்த்தேன்னா. அதானே நிறைய பேர் ஸ்பேனர் எடுத்துடுறாங்க. ஸ்பேனர் எதுக்கு எடுக்கிறாங்கன்னா அப்போ தான் வியூஸும் நிறையா வரும். எல்லாரும் எல்லார் லைவ் போகிறவங்க தானே. நான் அதான் ஸ்பேனர்லாம் கூட எடுத்துடணும்ண்ணா. டவுனுக்கு கிளம்பிட்டேன்ப்பா. அப்படியா? Okay okay Suresh bro, போயிட்டு வாங்க ப்ரோ. அதான் நான் ஒரு நாளைக்கு ஒரு டைம் தானே லைவ் போடுறேன். சரி திரும்ப கொஞ்சம் கொஞ்சம் போடலாம், போட்டு பண்ணலாம். பகல்லே போடலான்னு பார்த்தேன்னா சரி யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்னு யோசனை பண்ணி போடுறதில்ல. ஏன்னா நான் எப்பயாவது லைவ் போடுறதால எப்பப்பயோ தானே காட்டுது லைவு. நம்ம போட்டால் யார் காட்டுதோ காட்டலையோன்னே போடுறது கிடையாது.
நான் லைக் போட்டு விட்டேன். வணக்கம் சகோதரி. நான் இளங்கோவன். இளங்கோ அண்ணா வாங்க அண்ணா. வணக்கம் அண்ணா. நலமா சாப்பிட்டீங்களா அண்ணா? இளங்கோ அண்ணா என்ன சாப்பிட்டீங்கண்ணா? ஸ்பேனர் அதில் என்ன யூஸா? என்ன யூஸ்னால் நமக்கு பேட் கமெண்ட்ஸ் நம்ம மேலே படிச்சுட்டு இருக்கும்போது கீழே பேட் கமெண்ட்ஸ் வந்தால் ஸ்பேனர் வச்சுருக்கவங்க டெலைட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்க சேனல் வச்சுருந்தா இன்னொருத்தங்க சேனல்காரங்கன்னா அவங்க சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். அவ்வளோதான். எங்கே இப்போல்லாம் டிலீட் பண்ணாங்க? எல்லாம் அவங்கவுங்களே கமாண்டு போட்டு கமாண்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. நமக்கு வர பேட் கமெண்ட்ஸை நம்ம தான் டிலீட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸ்பேனரு சும்மா தான். இப்போ எனக்கு ரொம்ப வீஸே போகலையா, அதனால நிறைய வீஸ் போனால் கூட ஸ்பேனர் கொடுக்கணும். கீழே யாராவது பேட் கமெண்ட்ஸ் போட்டால் எடுக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப வீஸே போகலை, ஸ்பேனர்லாம் எடுத்துடலான்னு தான் இருக்கேன். சுபாஷ் சேனல் இப்போ வந்துட்டு எனக்கு சேனல் காட்டுது, அவங்களுக்கு காட்டுதா தெரியவில்லை. அப்படியாண்ணா? அது இல்லைன்னா நிறைய நாள் ஆயிடுச்சுல்ல. நம்ம அவங்களுக்கு வந்து லைக்கு கமாண்டு போடாதால அவ்வளோ வேகமாக காட்டாதுன்னு நினைக்கிறேன். இந்த நம்ம ஷார்ட் வீடியோ எதுலையா காட்டினா காட்டுமோ என்னமோ தெரியல. ரீல்ஸில், அதான் யூடியூப் ரீல்ஸில் ஷார்ட் வீடியோவில் காட்டுதா என்னன்னு தெரியலண்ணா. ஆனால் எனக்கு இது வரைக்கும் காட்டலைண்ணா. நைட்டு வீஸ் நல்லா போகும்ப்பா. அப்படி இல்லை சுரேஷ் ப்ரோ, நிறைய வீஸ் போச்சு. நான் நிறைய லைவ் போடுறதில்ல. அதனால் 10 மணிக்கு மேலே போட்டால் வீஸ் போகும். நல்லா தூங்கணும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர். அதனால தான் நான் இப்போ ரொம்ப லேட்டாக வரைக்கும் லைவ் போடுறதில்ல. 10 மணிக்கு மேலே லைவ் போட்டால் அதெல்லாம் 12 மணி 1 மணி வரைக்கும் போட்டால் நல்லா வியூஸ் போகும், அது தெரியும். லைக் 4 மாமா? ஓகே. இளங்கோ அண்ணா சாப்பிட்டீங்களா? இருக்கீங்களா? சேனல் காட்டுது, வேறு ஐடியில் பார்த்தா கூட காட்டு. அப்படியா? ஓகே ஓகேண்ணா. அப்போ அவங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சேனல் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம். ஓடி எங்கே சோறு சோறு எல்லாம் சோறு சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க மாமா.
சரி, ஓகே ஓகேண்ணா, இந்த லைவே முடிச்சுக்கலாமாங்க? அதுக்காக தூங்காமல் இருக்க முடியாது நீங்கள். ஆமாம், நைட்டு நீங்கள் லைவ் போடுறது தான் சரியான டைம். ஓ, நான் லைவ் போடுறதா? ஆமாம் ஆமாம், அது லேட் நைட்டாக போட்டால் நல்லா வியூஸ் போகும். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலல்ல, ரொம்ப லேட் நைட்டாக தூங்க வேணான்னு சொல்லியிருக்காங்க. சோறு வேண்டாம், பிரியாணி தான் வேணும். பிரியாணி தான் வேணுமா? நோபிட்டாவா? ஹாய் ஆண்டின்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஓடி வாங்க பிரியாணி. Nobita hi. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு நோபிட்டா. நீங்கள் சேனலாப்பா? பிரதரா சிஸ்டரான்னு சொல்லுங்கள். எல்லாரும் ஒரு நாள் வருவோம், சோறு போடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சுரேஷ் ப்ரோ. தம்பி தான் அக்கா. தம்பியா? ஓகே ஓகேப்பா. 10th படிக்கிறீங்களாப்பா? Okay okay, super super. அப்போனா எனக்கு பையன் மாதிரி நீங்கள். நல்லா சாப்பிடுவோமா? ஓகே. பிரியாணியில் சிக்கனை காணோம். சிக்கனை காணோமா? மாலை வணக்கம் குமாரண்ணா. மாலை வணக்கம் அண்ணா. சிக்கனை காணோமா? இதை பிரியாணி பண்ண மாஸ்டரை கேட்கலாம். அப்போ அம்மான்னு சொல்கிறீங்களா? சொல்லுங்க. அம்மாங்கிறது புனிதமான வார்த்தை தானே.
ஓகேண்ணா, ஓகே சுரேஷ் ப்ரோ, லைவ் முடிச்சுக்கலாமா? ஓகே நோபிட்டா மாமா, சுரேஷ் ப்ரோ, குமார் அண்ணா. லைவ் பேக் ஆகுது. உங்கள் லைவ் ப்ராப்ளமா இல்லை என் ஃபோன் ப்ராப்ளமா தெரியலையேண்ணா. இப்போ தான் நான் அம்மா சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ தான் அம்மா சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அப்படியா? ஓகே ஓகே நோபிட்டா, ஓகே. நாங்கள் ஓகே அம்மா, பாய். நீங்கள் ஓகே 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 நோபிட்டா. சார் பிரியாணிலாம் பண்ணுவாரா? சூப்பரா. உங்களுக்கு டெய்லி பிரியாணி தான். எனக்கா? சார் பிரியாணிலாம் பண்ண தெரியாது. நான் தான் சமைப்பேன் bro. Suresh bro. Karthi hi Karthika அக்கா, நானும் 10th தான் படிக்கிறேன். உங்களை பார்த்து. ஆமாம் ஆமாம் கார்த்தி. முடிச்சுப்பார். ஓகேப்பா, ஓகே, பாய் பாய் பாய். அம்மா என் நேம் ஹரிச்சந்திராவா? ஹரிஷ் சந்திராவா? ஓகே ஓகே ப்ரோ, சூப்பர் சூப்பர்ப்பா. ஓகே அண்ணா, குமார் அண்ணா லைவ் முடிச்சுக்கலாமா? சுடுதண்ணி வைக்க தெரியும். ஆமாம், சுடுதண்ணி வைக்க தெரியுமா மாமாக்கு? குமார் அண்ணா இருக்கீங்களா? ரொம்ப லேட்டாக காட்டுதோ எனக்கு. சரி, okay okay Suresh bro bye. லைவை முடிச்சுக்கலாம். சிம்பு ப்ரோ ஹாய் ப்ரோ, வாங்க, வணக்கம். சாப்பிட்டேயாக்கா? சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் ப்ரோ?
சிஸ்டர் அண்ட் பிரதர் சாப்பிட்டோம்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிம்பு? ஓகே ஓகே, ஓடி ஓடி வாங்க. கால் தான் வலிக்கும்னு சொல்கிறாங்க மாமா. சந்திரபோஸ் ப்ரோ ஹாய் சிஸ்டர், நலமா? நல்லா இருக்கேன் சந்திரபோஸ் ப்ரோ. நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா சந்திரபோஸ் ப்ரோ? மாமா அந்த ஸ்டாண்டு கொடுங்களேன். சந்திரபோஸ் ப்ரோ என்ன ஸ்பெஷல் ப்ரோ? என்ன சாப்பிட்டீங்க? நலம் சிஸ்டர், நலமா? ஓகே. சந்திரபோஸ் ப்ரோ வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. குமார் அண்ணா வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம். லைவ் வரவங்க மறக்காம லைக் போடுங்க. ஆமா குமார் அண்ணா. ஏன்னா எதிராக நான் உங்களுக்கு ஸ்பேனர் தூத்துக்குடி குமார்லையா ஸ்பேனர் கொடுத்து வச்சுருந்தேன் குமார் அண்ணா. சேகர் அண்ணா சாப்பிட டைம் ஆகலைன்னு சொல்கிறாங்க சந்திரபோஸ் ப்ரோ.
கீர்த்தனா பேபி. ஓ, இங்கே அங்கே டைம் 12:50 தான் ஆகுதா? Okay okay. நான் லைக் போட்டு விட்டேன் கீர்த்தனா பேபி, thank you. ஆமாம், இப்போ அந்த ஐடியில் வரலல்ல. தேவராஜ் ப்ரோ, ஹாய் ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நலமா தேவராஜ் ப்ரோ? எந்த ஊரா? நான் சென்னை தாம்பரம் ப்ரோ. புரியலையே, என்ன சொல்கிறீங்க? ஃபேஸ் தெரியலன்னு சொல்கிறீங்களா? இப்போ தெரியுதா? கிச்சனில் ஒர்க்காக இருந்தேன் ப்ரோ.
அண்ணா இருக்கீங்களா அண்ணா? குமார் அண்ணா. குமார் அண்ணா இருக்கீங்களா? எப்போவுமே நிறைய லைவ் ஓடிட்டே இருக்கும் போல. ஏன்னா ஓகே ஓகே அண்ணா, லைவை முடிச்சுக்கலாம்.